ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இன்பமான செய்தியோடு உன்னை தேடி இந்த திருச்செந்தூர் முருகன் வந்திருக்கின்றேன். நீ என்னுடைய வாக்கினை கேட்க விரைந்து வந்திருக்கின்றாய். உன்னிடம் அவசரமாக பல நல்ல விஷயங்களை கூற வேண்டும் என்று மிகவும் ஆவலாக வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களாக உறக்கமில்லாமல் தவித்து வரும் என்னுடைய அன்பு குழந்தைக்கு இன்பமான செய்திகளையும் பல மகிழ்ச்சிகளையும் கொடுத்து நிம்மதியான உறக்கத்தை இனி எப்பொழுதும் தருவேன். எழுந்திருக்கும் பொழுதும் உறங்க செல்லும் பொழுதும் ஏதோ ஒரு மனபாரத்தோடையே உன் அன்றாட நாள் தொடங்கவும் முடியவும் செய்கின்றது அல்லவா? இந்த முருகனை வணங்கியும் எதற்கு உனக்கு இந்த நிலை? நிச்சயம் வேண்டாம். எழுந்திருக்கும் பொழுதும் உறங்க செல்லும் பொழுதும் மன நிம்மதியோடும் திருப்தியோடும் மன மகிழ்ச்சியோடும் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு அமையும்படி உன் முருகன் நான் உனக்கு வழிகாட்டுவேன். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை கூட மன்னித்தருளி அந்த இடத்தில் உன்னை பாதுகாக்கும் கடவுளாக இந்த முருகன் நான் திகழ்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்றைக்கு நான் மிகவும் சந்தோஷமாக வந்திருப்பதன் முக்கிய காரணம் பல இன்பங்களை உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகின்றாய் என்பதை தெரியப்படுத்ததான். ஏராளமான ஏமாற்றங்களை விதவிதமாக நீ சந்தித்து உன் வாழ்க்கையில் பல சோதனைகளை அனுபவித்த நாட்கள் முடிந்து இன்றிலிருந்து மிகவும் முக்கியமான நாளாக ஒவ்வொரு நாளும் அமையப் போகின்றது. பக்தர்களை காப்பதில் வல்லவன் நான் என்று தெரிந்து என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? நிச்சயம் ஒவ்வொருவரையும் நான் காத்தருளுவேன். உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். அவர்களை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் என் நினைவாக இருக்கும் பக்தர்களை எல்லா நேரங்களிலும் நான் கை கொடுத்து காப்பாற்றுவேன். எந்த துன்பமும் உன்னை அண்டாமல், தீமையும் உன்னை சீண்டாமல், எல்லா நன்மைகளும் விரைந்து வந்து உன்னை சேர நான் அருள்மழையை பொழிந்து கொண்டிருக்கின்றேன். நீ சிரித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. அந்த மிகப்பெரிய ஆசை இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே நிறைவேறக்கூடிய அளவிற்கு மாபெரும் மாற்றம் உன் வாழ்வில் நிகழும். அந்த மாற்றம் எல்லை இல்லாதது. உன் மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடியது. முருகா, எத்தனையோ பரிகாரங்கள், வேண்டுதல்கள், விரதங்கள், வழிபாடுகள் அத்தனையும் செய்தாகிவிட்டது. ஆனால் இன்னும் குறைகள் தீரவில்லையே என்று ஏக்கப்படாத என் குழந்தையே, அத்தனை குறைகளும் நிறைகளாக மாறப்போகின்றது. சரியான தருணம் உனக்காக பிறந்திருக்கின்றது. இந்த முருகனுடைய அருளை நீ பரிபூரணமாக பெற்று உன் வாழ்க்கையின் லட்சியத்தை நீ அடைவதற்கு இப்பொழுது சரியான தருணம் பிறந்திருக்கின்றது.
என் அன்பு குழந்தைகளாகிய உங்களுக்கு நான் என் நேரமும் உதவி செய்ய தயாராகவே இருக்கின்றேன். பிறரிடம் கேட்டும் இன்னும் அந்த உதவி கிடைக்கவில்லையே, இந்த உதவி கிடைக்கவில்லையே என்று தவிக்கின்றாயே, அந்த உதவி என் மூலமாக தான் உனக்கு கிடைக்கும். மனம் எப்பொழுது எல்லாம் பாரமாக உணர்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் இந்த முருகனுடைய மந்திரத்தை தொடர்ந்து சொல். உன்னுடைய பாரங்கள் அனைத்தும் கீழிறங்கிவிடும். இன்பம் உன் மனதில் மேலோங்கும். விபூதியை தொடர்ந்து பயன்படுத்த கற்றுக்கொள். நெற்றியில் இட்டுக்கொள். இந்த முருகனின் பெயரை சொல்லி நெற்றியில் இட்டுக்கொள். உன்னுடைய வேலைகள் அனைத்தும் உனக்கு இலகுவாகும். நீ செய்யும் காரியங்கள் அனைத்தும் உனக்கு கைகூடி வரும். நீ நினைத்த காரியங்கள் உனக்கு சுலபமாக நடக்கும். என் அன்பு குழந்தையே, வேலும் மயிலும் சேவலும் உனக்கு துணையாக இருக்கும். நீ எங்கே சென்றாலும் என் பெயரை நிச்சயம் கேட்பாய். உன்னுடைய பெயர் உலகமெங்கும் புகழை எட்டக்கூடிய அளவிற்கு சாதனைகள் பல நீ செய்ய போகின்றாய். என்னுடைய வார்த்தைகளை நம்பவில்லையா? நம்பு என் குழந்தையே, உன் மீதும் நம்பிக்கை வை. உனக்கு இருக்கக்கூடிய திறமைகள் ஏராளம். அந்த திறமையை பிறர் வேண்டுமானாலும் நம்பாமல் இருக்கலாம். ஆனால் உனக்குள் இருந்து அது வெளிப்படக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னை பார்த்து பிறர் ஆச்சரியத்தில் உறைந்து நிற்கக்கூடிய அளவிற்கு உன்னில் இருந்து திறமைகள் வெளிப்பட உள்ளது. அத்தனை திறமைகளும் உன்னுடைய வாழ்க்கையை படிப்படியாக முன்னுக்கு கொண்டு செல்லும். எங்கே இருந்த உன் வாழ்க்கை இப்படி முருகன் அருளை பெற்று மேலோங்கி இருக்கின்றதே என்று அவர்களும் என்னுடைய முழு நேர பக்தர்களாக மாறிவிடுவார்கள். என் அன்பு குழந்தையே, நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நான் உன் பின்னால் இருந்து கவனித்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகளில் நீ இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளிலிருந்து சுலபமாக நான் உன்னை தப்பிக்க வைப்பேன். உனக்கு தேவையான உதவிகளை, தேவையான விஷயங்களை நான் ஒவ்வொன்றாக செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதிக காலம் எடுக்கின்றது என்றால் அந்த விஷயத்தில் அதிக வேலைப்பாடுகளும் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். யாரெல்லாம் உன் பின்னால் இருந்து எப்படி செயல்படுகின்றார்கள் என்று உனக்கு தெரியவில்லை. நீ அப்பாவியான, மென்மையான, அன்பான குழந்தை, இரக்க கணம் குணமுள்ள குழந்தை நீ. அதை சிலர் பயன்படுத்தி வேடிக்கை பார்க்கின்றார்கள். அவர்களை நான் இங்கு பார்த்து கொண்டிருப்பதை மறந்து உன்னை பற்றி தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ யார் என்பதை நீயே புரிய வைத்து விடுவாய். அதற்கு எந்த ஒரு பெரிய கடினமும் இல்லை. என்னை நினைத்து கொண்டிருந்தாலே போதும், உன் செயல்கள் யாவுமே வெற்றி மேல் வெற்றிகளை தானாக குவிக்கும். என் மீதான உண்மையான பக்தி உன்னை வாழ வைக்கும்.
என் மீதான ஒவ்வொரு வழிபாடும் உனக்கு ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுக்கும். அழுது புலம்புவதை நிறுத்திவிட்டு இந்த அழகனின் முகத்தை மனதில் நிறுத்திக்கொள். அது என்றென்றும் உனக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக தீரப்போகின்றது. இந்த கந்தன் உன் வாழ்வில் முழுமையாக இறங்கி செயல்பட வந்து விட்டேன். முருகன் ஏதோ நமக்கு எதிர்மறையான விஷயங்களை செய்கின்றானே என்று மனதிற்குள் சில சமயங்களில் எண்ணினாயல்லவா? நாம் ஒன்று கேட்டோமே, இப்பொழுது வேறொன்று நடந்து கொண்டிருக்கின்றதே, நான் என்ன தவறு செய்தேன் என்று புரியவில்லையே என்று மனதிற்குள் புலம்பி தள்ளினாயல்லவா? நீ எந்த ஒரு பெரிய தவறும் செய்துவிடவில்லை. என் அன்பு குழந்தையாகிய நீ என் மீது அதிக பக்தியை செலுத்தி வருகின்ற, அதற்கு கைமாறாக மிகப்பெரிய பலன்கள் எல்லாம் இனிவரும் நாட்களில் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னுடைய நல்ல குணங்களை பல இடங்களில் நீ வெளிப்படுத்தி இருக்கின்றாய். நீ யார் என எனக்கு நிரூபித்து காட்டிவிட்டாய். அதனால்தான் என்னுடைய வாக்கு இப்பொழுது உன் செவி வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றியையும் மாபெரும் சந்தோஷத்தையும் என்னால் கொடுக்க முடியும். விரைந்து என் வாக்கை கேட்க உள்வந்த உன் வாழ்வில் விரைந்து அனைத்து இன்பங்களும் வந்து சேரும். எல்லா நன்மைகளும் இனி ஒவ்வொன்றாக கிடைக்க எல்லா நேரமும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் பார்த்து மகிழ ஆவலாக இருக்கின்றேன். என்னுடைய ஆவலும் நிறைவேறப் போகின்றது. நல்லது நடக்கும்.